3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். ஒரு சிறுமியை மானபங்கம் செய்வதோ, ஒரு சிறுமியினுடைய உடையை அவிழ்க்க முயல்வதோ பாலியல் வன்கொடுமை முயற்சி அல்ல அப்படின்னு ஒரு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி தீர்ப்பளித்திருக்கிறார். எந்த நீதிமன்றம், எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். யோகி ஆதித்யநாத்ன்னு ஒரு ஆள் ஒரு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறார் இல்லையா, அந்த மாநிலத்தினுடைய அலகாபாத் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய, நான் பேரை சொல்கிறேன் நல்லா கேட்டுங்க, ராம் மனோகர் நாராயண் மிஸ்ரா. இந்த ராம் மனோகர் நாராயண் மிஸ்ரா என்று சொல்லக்கூடிய அலகாபாத் உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். சரியா? இப்போ இதை மைண்டில் வச்சுங்க. இப்போ செய்திக்கு வரேன். சில வாரங்களுக்கு முன்பு யோகியினுடைய உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சிறுமி நடந்து சென்று கொண்டிருக்கிறாள். சரியா? நடந்து சென்று கொண்டிருக்கும் போது 2 பேர் பைக்கில் வரானுங்க. வரும்போது என்னன்னா, உனக்கு நான் நீ உன் வீடு எங்கே இருக்குது சொல்லு அப்படின்னா அந்த குழந்தை சொல்லியிருக்கு, இந்த பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு. சரி சரி வா, உன்னை நாங்கள் வீட்டு பக்கத்தில் விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க 2 பேரும் சேர்ந்து அந்த குழந்தைக்கு லிஃப்ட் கொடுக்குறங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு மறைவான ஒரு இடத்துல போய் அந்த சிறுமியினுடைய ஆடையை கழட்ட முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த சிறுமியை வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும், நான் சொல்ல விரும்பலை. இப்போ இந்த நேரத்தில் டிராக்டரில் அந்த பக்கமாக 2-3 தொழிலாளர்கள் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்ததும் இவனுங்க 2 பேரும் அந்த சிறுமியை விட்டுட்டு ஓடிட்டானுங்க. அப்போ இது தொடர்பாக இந்த சிறுமியினுடைய தாய் வந்து வழக்கு பதிவு செய்கிறான். வழக்கு பதிவு செய்த தாய் வந்து கோர்ட்டு படிக்கட்டில் ஏறி இறங்குறாங்க. கடைசியில் அலகாபாத் உயர் நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு போகுது. இதனுடைய தீர்ப்பை கடந்த 17ஆம் தேதி இதே நாராயண் மிஸ்ரா, ராம் நாராயண் மிஸ்ரா அப்படிங்கிற நபர் வந்து அளிக்கிறார். அந்த தீர்ப்பில் தான் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மீண்டும் சொல்கிறேன், சிறுமியை மானபங்கம் செய்வது, ஆடையை அவிழ்க்க முயன்றது பாலியல் வன்கொடுமை முயற்சி அல்ல அப்படின்னு தீர்ப்பளித்திருக்கிறார். இந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் நீங்கள் சமூக ஊடகங்கள்ல எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய கொந்தளிப்பு, இந்திய மக்கள் வந்து அந்த அளவிற்கு கொந்தளிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த வழக்கை தன்னிச்சையாக நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் கையில் எடுத்திருக்கிறது. கையில் எடுத்துட்டு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக அதில் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த தீர்ப்பு தொடர்பாக மோடியும் யோகி ஆதித்யநாதும் உடனடியாக பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் ஒரு விஷயத்தை நான் அடிக்கோடிட்டு உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன், இந்திய மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு நாட்டில் என்ன விதமான ஆட்சி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த நாட்டினுடைய நீதிமன்றங்கள், அந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையங்கள், அந்த நாட்டினுடைய அதாவது தனித்துவமான அதிகாரம் படைத்த அமைப்புகள் எல்லாமே எப்படி இயங்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இப்போ உங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை.
மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய நீதிமன்றங்கள் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றன, நீதிபதிகள் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான விவாதம் மக்களிடையே நடந்து வருகிறது அப்படிங்கிறது தெரியும். இப்போ இந்த விஷயத்துக்கு வாங்க. இப்போ வந்து மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னா, உடனடியாக இந்த வழக்கை தன்னிச்சையாக பதிவு செய்கிறாங்க, எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு அதில் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, மானபங்கம் செய்தது ஆடையை கழற்றும் முயற்சி, பாலியல் வன்கொடுமை முயற்சி அல்ல என்று தீர்ப்பளிக்கப்பட்டது மனித நேயமற்ற செயல், மனித தன்மையற்ற செயல். உணர்வின்றி இந்த தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் மிகுந்த வேதனையை அளிக்கிறது. இது தொடர்பாக மத்திய அரசு, மத்திய அரசுனா மோடியினுடைய அரசு, உத்தரப்பிரதேச அரசு, யோகியினுடைய அரசு உடனடியாக விளக்கம் அளிக்க வேண்டும். வழக்கமாக இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. கோர்ட்ல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்றாங்க, வழக்கமாக தீர்ப்பளிக்கப்பட்ட நிலையில் தடை விதிக்க நாங்கள் தயங்குவதுண்டு. ஆனால் இந்த தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் மனித தன்மையற்ற அணுகுமுறையாக இருப்பதால் இதற்கு உடனடியாக நாங்கள் தடை விதிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். நான் இந்த இடத்துல உங்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்றேன். மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த சில வருடங்களிலேயே உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் கூட்டாக வெளியே வருகிறார்கள். வெளியே வந்து என்ன பண்றாங்க? எங்களால் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை என்று சொன்னார்கள். அப்போ இந்தியாவே அதிர்ச்சிக்குள்ளானது. ஆனால் அப்படி சொன்ன சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை என்று சொன்ன உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் இன்றைக்கு பாஜகவினுடைய கவர்னர்களாகவும் ராஜ்யசபா உறுப்பினர்களாகவும் இன்ன பிற பதவிகளை அலங்கரிப்பவர்களாகவும் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். குஜராத் நீதிமன்றத்திலிருந்து வந்த தீர்ப்புகளை பற்றியெல்லாம் சொன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும் இல்லையா? குஜராத் நீதிமன்றங்களிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய தீர்ப்புகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் யோகியினுடைய மாநிலத்திலிருந்து வரக்கூடிய, உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து வரக்கூடிய தீர்ப்புகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் அதனால தான் உங்களுக்கு சொல்றேன், முதல்ல சொன்னேன். அதாவது ஒரு நாட்டில் எந்த விதமான ஆட்சி நடக்குதோ அந்த ஆட்சியினுடைய நீட்சியாகத்தான் இதெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கும். இதெல்லாம் இதில் ரிஃப்ளெக்ட் ஆகும், எதிரொலிக்கும். அதற்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இந்த தீர்ப்பு இருந்திருக்கிறது. பாருங்களேன், எவ்வளவு பெரிய அதிர்ச்சி. ஒரு பக்கம் இந்த நாட்டில் பிரதமர் மோடி சொல்றாரு, பேட்டி பச்சாவ் பேட்டி பட்டாவ் இல்லையா, முழங்கிட்டே இருக்கிறார் இல்லையா? இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. மோடி ஏதாவது பேசியிருக்க வேண்டாமா? யோகி ஆதித்யநாத் பேசியிருக்க வேண்டாம்? RSS காரன் பேசியிருக்கணுமா வேண்டாமா? பாருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுடைய ஆடையை இன்னொருத்தன் வந்து கழட்டினாலோ இல்லை இந்த மாதிரி பண்ணாலோ அது ஒரு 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 பாலியல் வன்கொடுமையே கிடையாது அப்படின்னு ஒரு ஆள் சொல்றார். அதை இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்களெல்லாம் வேடிக்கை பார்க்கிறார்கள் இல்லையா? இப்போ யோகியரும் உடனே சொல்லியிருக்க வேண்டாம், இந்த மாதிரி தீர்ப்பு அளிக்கிறது நாங்கள் வந்து இது இது பெரிய அநாகரிகம், இது பண்ணவே கூடாது, இது மனிதத்தன்மையற்ற, உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த வார்த்தையை பயன்படுது, மனிதத்தன்மையற்ற செயல் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா?
அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதிய பராசக்தி படத்தில் ஒரு வசனம் வரும், நீங்களாம் கேட்டுப்பீங்க, நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது அப்படி. ஆனால் மோடியினுடைய ஆட்சியில், யோகியினுடைய ஆட்சியில் விசித்திரமான வழக்குகள் மட்டுமல்ல, விசித்திரமான தீர்ப்புகளும் வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா இதில் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. இப்போ நம்ம பிள்ளைகளை நம்ம எப்படி காப்பாற்ற போகிறோம்? இப்போ கடைசியில் நமக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகன்களுக்கும், சாதாரண குடிமகன்களுக்கும் கடைசி புகலிடம்னு எதை நினைச்சிட்டு இருக்கிறோம்? நீதிமன்றங்களை நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் இப்படிப்பட்ட தீர்ப்புகளை வழங்கினால் என்ன செய்வது? யாருக்கிட்ட போறது சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், உத்தரப்பிரதேசத்தில் இதே குல்தீப் செங்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தன், ஒரு பிஜேபிக்காரன் இல்லையா, அவன் என்ன பண்ணா அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, டைம் தேவையில்லாமல் இது போகும், உங்களுக்கு தெரியும். ஆனால் அவன் மீது ஒரு சிறு நடவடிக்கை எடுப்பதற்கு, அவன் செய்தது வந்து உலகமே அச்சப்படுகிற அளவிற்கான ஒரு கொடூரமான செயலை செஞ்சான் இல்லையா? ஆனால் அவன் மீது ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு இந்தியா மிகப்பெரிய போராட்டங்களை நடத்த வேண்டி வந்தது. அதன் பிறகுதான் உத்தரப்பிரதேசத்தில் அவன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது இல்லையா? அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள் கடுமையாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் கிரிமினல்களுடைய எண்ணிக்கை, குண்டர்களுடைய எண்ணிக்கை, போதைப்பொருள் பழக்கம், இதெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய சுதந்திரமான அமைப்புகள் இருக்கிறது. அவைகளெல்லாம் இப்படிப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பயம் வருமா வராதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கும்? அப்போது இதுதான் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் நிலவி வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. அப்போ நம்ம யார்கிட்ட போவோம் அப்படிங்கிற கேள்வியை திரும்ப திரும்ப நம்ம கேட்க வேண்டியிருக்கு. நமக்குள்ளே தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. இப்போ சாமிகிட்ட போகிறதுனால சாமி நம்மளுக்கு ஏதாவது பண்ணுமா இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு இயற்கை பேரிடர் சாமி வந்து காப்பாற்றுமா? சக மனுஷன் தான் காப்பாற்றணும். அப்போ சக மனிதர்கள் இணைந்த மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவையில் இன்றைக்கு இந்தியாவில் இருக்குது. போராட்டங்களின் மூலமாக மட்டுமே தீர்வு காண முடியும். மக்களுடைய ஒற்றுமையின் மூலமாக மட்டுமே இது போன்ற விஷயங்களில் தீர்வு காண முடியும். மற்றபடி இது மாதிரியான அமைப்புகளை நம்புவதால் ஏதாவது தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தோம்னா அது நம்மளே நம்மளை ஏமாத்துற மாதிரியோ அப்படிங்கிற சந்தேகம், அப்படிங்கிற ஐயம், அப்படிங்கிற அச்சம் இன்றைக்கு நமக்கு எல்லாருக்கும் வர துவங்கி இருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.